Peace be upon you all.
இல்லை, புரியல. அவனை கேட்டால் இமிங்கிறான், ஒருத்தனை கேட்டால் டிஆர்சிஎஸ்எல்ங்கிறான். இருபத்தெட்டாம் தேதி ப்ரோ எந்த ஃபோனுக்கும் நான் கோல் எடுக்க இயலான்னு சொல்கிறான். என்ன நடக்க போகுது உன் நாட்டில்? எனக்கு ஒன்றுமே விளங்குதில்லை. ஒழுங்கான விஷயம் யாருமே சொல்கிற மாதிரி இல்லை. நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் பாஸ், சொல்லுங்கள்.
அப்படின்னு கேட்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் இந்த பதிவு. Telecommunication Regulatory Commission of Sri Lanka, இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழு அப்படின்னு சொல்லி இலங்கையில் சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு இலங்கையில் செயற்படுற அனைத்து வலையமைப்புகளும் இவங்களுக்கு கீழே தான் பதிவு செய்யப்பட்டிருப்பாங்க. குறிப்பாக நீங்கள் புதுசாக இலங்கையில் ஃபோன்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் அதுல எல்லாம் TRCSL அப்ரூவ்டு அப்படின்ட்டு இருக்கும். TRCSL அப்ரூவ்டுங்கிற ஃபோன் மட்டும்தான் ஒரிஜினலான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ஆனாலும் நீங்கள் வாங்குகிற ஃபோன்ஸ் வந்துட்டு லோ பட்ஜெட்டில் வெளிநாட்டு ஃபோனாக இருந்தாலும் டிஆர்சிஎஸ்எல்ல பதிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமாக்கப்படுகிறது. காரணம், இந்த இதே விஷயம் இரண்டாயிரத்தி இருபதுலையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் அந்த விஷயம் நாட்டோட சூழ்நிலையால் கைவிட்டுட்டாங்க. இந்த விடயம் முக்கியமானது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஐஎம்இஐ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இமி நம்பர். இமி நம்பர்னா என்ன அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு சிங்கள சகோதர செய்தி சேவை மக்கள் மத்தியில் போய் கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் பதில் சொன்னவங்களில் பல இளைஞர்கள் கூட அப்படின்னா என்னன்னு சொல்லி மாறி அந்த கேள்வி கேட்டவங்கள்ட்டயே இமி நம்பர்னா என்னன்னு சொல்லி கேட்குற அளவு இருந்துச்சு. அதை நான் பார்த்து நான் தான் இந்த வீடியோவை எப்படியாச்சும் இமி நம்பருங்கிற விஷயத்தையும் இதில் இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணது. அந்த இமி நம்பர் அப்படின்ற விஷயம் ஒவ்வொருத்தருக்கும், எனக்கும் உங்களுக்கும் இலங்கையோட பிரஜை அப்படின்றத அடையாளப்படுத்துறதுக்கு தேசிய அடையாள அட்டை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி, இந்திய நண்பர்களுக்கு ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி, அந்த அந்த ஃபோனை தயாரிக்கிற நிறுவனங்கள் அந்தந்த ஃபோனுக்கு கொடுத்திருக்கிற ஒரு அடையாளப்படுத்தல் இலக்கம் தான் இந்த இமி நம்பர் என்று சொல்லப்படுற இலக்கம். அந்த இலக்கத்தை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம்ன்ற சில சில முறைகளையும் உங்களுக்கு சொல்லித்தான். இப்போ நீங்கள் ஃபோனுக்கு பேட்டரியை ரிமூவ் பண்ணக்கூடிய ஃபோனாக இருந்தால் அதுக்கு கீழே அந்த இமி நம்பர் எத்தனை சிம் போடக்கூடிய மாதிரி இருக்கோ அத்தனை சிம்முக்கும் அத்தனை இமி நம்பர் இருக்கும். அதே ஃபோனில் அபவுட் ஃபோன் செக்ஷனுக்குள்ளே போயிருந்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் இமி நம்பர் அதுலேயும் இருக்கும். அல்லது star hash zero six hash நீங்கள் டயல் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த இமி நம்பரை நீங்கள் பார்த்துக்கொள்ளவும் இயலும். அதே மாதிரி தான் இமி நம்பர் மொத்தம் பதினஞ்சு டிஜிட்களை கொண்டிருக்கும். இந்த இமி நம்பரை நீங்கள் கட்டாயமாக எழுதி வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஃபோன் சில வேளைகளில் தொலைந்து போனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறண்டா இது அத்தியாவசியமான ஒரு தேவைப்படும். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தான் இமி நம்பரோட அருமை பெருமையெல்லாம் தெரியும். ஃபோன் தொலைஞ்சி யாராச்சும் நண்பர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து அலைஞ்சி வந்த அனுபவத்தை அப்படி ஃபோன் தொலைந்த நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க இமி நம்பரோட அவசியம் பற்றி.
அதே மாதிரி இமி நம்பரை ஏன் எழுதி கொள்ள வைத்துக்கொள்ள வேணும், அதே மாதிரி ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்மளோட ஃபோன் காணத்தா கொடுக்க வேணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உங்களோட ஃபோன் தொலைஞ்ச உடனேயே நீங்கள் அந்த ஃபோன் கிடைக்குமா இல்லையான்றது ஒரு விஷயம். பட் நீங்கள் கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சம்டைம் அந்த ஃபோனை கண்டெடுத்தவர் வந்துட்டு அந்த குறித்த தொலைபேசியை தவறான விடயங்களுக்கு பயன்படுத்துகிற போது அந்த விடயம் உங்களோட தலையில தான் வந்து சேரும் கடைசியாக. அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் தான், அதுக்காகவே தான் நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது இந்த வீடியோ மூலமாக. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த TRCSL இப்போ இமி நம்பர் பதிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு கீழேன்னு சொல்லி வலியுறுத்துறதுக்கும் ஒரு பிரதானமான காரணமாகவும் இருக்குது. லோ பட்ஜெட் ஃபோன், அதாவது வெளிநாட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்த பதியப்படாத ஃபோன்களில் நிலைமை எதிர்வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி ப்ரோ என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலையும் இருக்குது. இது ஏற்கனவே பாவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான விடயங்களும் நடக்க போகிறதில்லை அப்படின்ட்டு சிலவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பாவிச்சிட்டு இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனும் சரி, எந்த ஃபோனாக இருந்தாலும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு கீழே பதியப்பட்டிருக்குதா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்குறதுக்கான வசதிகளையும் ஏற்கனவே தந்திருக்கிறாங்க. ஐஎம்இஐ என்று சொல்லி டைப் பண்ணி இடைவெளி விட்டு பதினைந்து இலக்கம் கொண்ட உங்களுடைய இமி நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பதுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புவதனூடாக நீங்கள் உடனே எஸ்எம்எஸ் ரிப்ளை ஊடாக தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வர எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனையும் ஏர்போர்ட்டில் பதியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழு எடுக்க போகிறதுன்றது, என்ன நடக்க போகுதுங்கிறத நாங்களும் பொறுத்திருந்து பார்க்குறோம்.